இப்போ வந்து இந்த முளை கட்டிய பயரில் செய்கிற வடை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பாருங்கள். இது வந்து கடலை பருப்பு நான் எடுத்திருக்கேன் 2 கப். அதாவது ரைஸ் குக்கர் கப்பில் 2 கப் எடுத்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு ஒரு 4 பல் நல்ல சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம் சாப் பண்ணியிருக்கேன். அதே சமயம் கொஞ்சம் கொத்தமல்லியும் சாப் பண்ணியிருக்கேன். முளை கட்டின பாசிப்பயிறு பாருங்கள், இதில் 1 கப் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த கடலை பருப்பு அதை மட்டும் நான் வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டு வர போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் இதை அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து 1 2 இருக்குது பருப்பு, ஆனால் நிறைய வந்து அப்படியோ நல்லா மேஷ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சா தான் அதில் வந்து மற்ற பொருள்கள் நீங்கள் சேர்க்கும்போது அந்த பதம் வந்து சரியாக வரும். ஸோ இதில் எல்லாத்தையும் நாங்கள் போடுவோம். பயறு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. 1.5 டீஸ்பூன் உப்பு நீங்கள் போட்டால் இதுக்கு சரியாக இருக்கும். காஞ்ச மிளகாய் பொடி பண்ணது கொஞ்சம், இது உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நிறைய காரம் வேணுன்னா நிறைய போடுங்க, இல்லைன்னா கொஞ்சமாக போடுங்க. இதில் பாருங்கள், ஒரு 3 மேசக்கரண்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதில் சேர்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். உப்பு பத்தலைன்னா போடுங்க, காரமும் பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். பருப்புன்றது வந்து எப்போவுமே உங்களுக்கு நல்லா தெரியும், ப்ரோட்டீன். ஸோ கடலை பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதே சமயம் முளைக்கட்டின பயிரில் வந்து இன்னும் அதிகமாகவே ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வளர்கிற பிள்ளைகளுக்கு வந்து இது நீங்கள் கொடுத்தா நல்லது. ஓகே, இது போதும். நீங்கள் இதை உப்பு பாருங்கள். உப்பு பார்த்து பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். காரமான மிளகாய் பொடி, ஸோ அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஈவினிங் டிஃபனுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே, இப்போ இதை நாங்கள் அப்படியோ மெல்லிசாக தட்டி வச்சுக்குவோம். நல்ல எண்ணெய் காஞ்ச உடனே பொரிச்செடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வைங்க.
ஸோ இப்போ வந்து இது நல்ல ஒரு கோல்டன் கலராக வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் இதை எடுத்துடலாம். முளை கட்டின பாசிப்பயிரில் செய்த அருமையான வடை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சுவையானது. மீண்டும் சாந்தாஸ் டேபிள் குவிக் ரெசிபியில் ஒரு அருமையான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையானது, ரொம்ப சுவையானது, ரொம்ப ஹெல்த்தியானது. பாசிப்பயிறு paruppu vadai. Thank you.